வணக்கம் மக்களே. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா பலாப்பழ பருப்பி போடுற வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க, பலாப்பழ பருப்பி எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழ பருப்பி தான் போட போகிறேங்க. அதாவது இதில் என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பால், சர்க்கரை, பலாசுளை மூணு ஐட்டம். அதாவதுங்க பலாசுளையும் பாலும் மிக்சியில் அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் ஊற்றி, இது கடைக்கு போடுறது, ஊற்றி இந்த மாதிரி கிளறி விடணுங்க. சரி பாருங்கள், மேற்கொண்டு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் என்ன நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னு. மக்கள் பாருங்கள், கலர் எப்படி மாறிடுச்சு பாருங்கள்.
நேந்திர பழம் இருக்குண்ணா. ஊத்துல ஊத்துல.
இதுல வந்து ஆயில்
ஏய் பாக்கியா, கையில எல்லாம் செய்யக்கூடாது. இத விசிறியில வச்சு செய்ய வேண்டிய வேலை. நான் வேலை செய்யறேன். ஆயில் ஊத்து ரெண்டு
இதில் என்ன கடல மாவு போட்டுச்சாவில்? டேய்,
ஊத்து, கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஊத்து.
கடல மாவு கடல மாவு போட்டிருக்கு, ஆயில்
நல்ல மாவு. போது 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 போது. நீ நிறுத்தாம ஊத்தாத. இந்த விசிறி எடு.
கடல மாவு மிக்சிங், கொஞ்சம் ஆயில் ஆயில் ஊற்றி அப்படியே பண்ணி இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும் மக்கள்.
ஆயில் வந்து
ம் ஆயில் பார்த்துட்டிங்கன்னா அப்படி கிளறிட்டு இருக்க கிளறிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கணுங்க. ஆயில் ஒட்டு மொத்தமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் லேசாக லேசாக சேர்த்திக்கணும்.
ஏய், ஒரு லிட்டருக்கு மேல வேணும்.
ஒரு லிட்டர் ஆயில்
ஆ ஒரு ஒரு லிட்டர் ஆயிலுங்க. இது வந்து கடைக்கு, இது கடைக்கு போகிறங்காட்டி உங்களுக்கு ஒரு லிட்டர் ஆயில் நம்ம ஊற்றுறோம்.
தேவையான ஆயில்னு சொல்லிக்கிட்டு.
அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சே சேர்க்கணும். வீட்டுக்கெல்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அளவாக போ ஊற்றிட்டீங்கன்னா போதும்.
வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவா ஊற்றணும்.
கண்டிப்பாக இது கிளறிட்டே இருக்கணும் மக்களை, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிக்கும், விடக்கூடாது. அந்த பக்குவம் வர வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும்.
லொக்கேஷன் வந்தாமல் ஆர்எஸ் சொல்றாங்க.
போது போது.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்திக்கணும், ஒட்டு மொத்தமாக சேர்த்தக்கூடாது மக்களை. கவனம் என்னென்னா, இது கடைக்கு போடுறோம், வீட்டுக்கு போடுறத நீங்கள் ஆயில் கம்மி பண்ணிக்கணும். இதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஆயில் நம்ம சேர்க்குறோம்.
கருப்பட்டி பால் இருக்கா? இருக்கு.
ஆமா, அண்ணா இருக்காரு.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு
சூப்பர். அவன் இன்னும் ரெண்டு நம்பரே அடிக்கல.
டபுள் நைன் டபுள் டூ பதிமூணு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு.
பதிமூணு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு. அடிச்சு முறுக்கலைக்கு இப்போ வரணும்னு சொல்லு. அண்ணா நீங்க பேசுங்கண்ணா.
சொல்லுங்க, அண்ணன் தான் நம்பர் கொடுத்தாரு, சொல்லுங்க.
ஒரு ஒரு மூணு பட்டி முறுக்கு போட்டு போறேன். இங்க வேறு இங்க
ஏலக்காய் பொடி, ஏலக்காய் தூள்
மக்களை வாசத்துக்கு ஏலக்காய் தூள்.
இந்த மாதிரி ஒட்டாம வரணும்,
கையில எடுத்தா ஒட்டக்கூடாது.
ஒட்டக்கூடாது.
அதாவது கையில் எடுத்தோம்னா அது அது ஒட்டாத அளவுக்கு இருக்கணும்.
உருட்டி பார்த்தோம்னா ஒட்டாம வரணும்.
லேசாக எசன்ஸுங்க. அதாவது இப்போ
ஏ ஏ ஒரு மூடியெல்லாம் ஊற்றிடாத, ஒரு அஞ்சாறு கொட்டு ஊத்து.
என்ன எசன்ஸ் இது?
ஜாக் பலாப்பழ
பலாப்பழ எசன்ஸுங்க.
ஊத்தாது போற.
ஒரு மூடி.
எசன்ஸுக்கு ஆ மூடி தான் ஊற்றிருக்கு.
பாருங்க, இந்த மாதிரி பண்ணால் கையில் ஒட் ஒட்டக்கூடாது. அதுதான் பக்குவம். மக்களை பாருங்கள், ட்ரேயில் ஊற்றி வச்சாச்சு.
உட்காந்துருக்காங்க.
இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கட் ப கட் பண்ணணும்.
அக்கா இந்தா.
மக்களை இங்கே பாருங்கள், பலாப்பழ பருப்பி நம்ம போட்டு ட்ரேயில் ஊற்றி ஆற வச்சதுக்கப்புறம் கட் பண்ணுறோம். நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்க வேண்டியதா. இது வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு, வீட்டுக்கு வீட்டுக்குங்கும் போது நம்ம என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம் இல்லையா? என்ன டிசைன் வேணாலும் கட் பண்ணிக்கலாம்.
அதான் தெரியுது.
இல்லை போட் பேண்ட் அளவு.
நேராக அப்படி ஒரு கோடு, இப்படி திருப்பி இப்படி ஒரு கோடு.
இது சைடில் இருக்கிற பீஸு ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம்னா
மக் மக்களை பீஸ் பார்த்தீங்களா இப்படி இருக்குன்னு? பலாப்பழ பருப்பி ரெடி. உங்களுக்கு இந்த டிசைன்லேயே கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன டிசைன் தேவைப்படுதோ கட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி க கத்தி வச்சு கட் பண்ணுறோமோ அந்த டிசைனுக்கு நமக்கு இது வந்துடும். இது எவ்வளோ கிலோ?
கிலோ வந்து முந்நூற்றி இருபது, கால் கிலோ எண்பது ரூபா,
இது கிலோ வந்து பார்த்துட்டிங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா, கால் கிலோ எண்பது ரூபா வரும்.
எண்பது ரூபா.
உங்களுக்கு இந்த பருப்பி வேணால் லொக்கேஷன் கொடுத்துருக்குறேன் பாருங்கள், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், கடைக்கிட்டே வந்துடலாம். மக்களை இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கட் பண்ணிட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம டிசைன் வச்சுக்கலாம். வீடியோ பாருங்கள், நீங்களும் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிடுங்க. மக்களை இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கட் பண்ணிட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம டிசைன் வச்சுக்கலாம். வீடியோ பாருங்கள், நீங்களும் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிடுங்க.